விரால் மீன் குழம்பு தான் இன்னைக்கு வைக்க போகிறோம். விரால் மீன் குழம்பு அப்படிங்கிறது மதுரை ஸ்பெஷல். அன்பகம் மெஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த விரால் மீன் குழம்பு வந்து அப்படியே எண்ணெய் முதக்க உங்களுக்கு வந்து அந்த மீன் குழம்பு ஊற்றுவாங்க பாருங்க. பார்க்கறதுக்கே நமக்கு வந்து சாப்பிடணுன்ற மாதிரி இருக்கும். அதை எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
பாருங்க, இந்த விரால் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் மிளகு வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டை தட்டி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமா சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள இப்போ ஒரு மசால் ஒன்று ரெடி பண்ணணும். பாருங்க, கால் மூடி தேங்காய் கீறி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுல ஒரு கப் அளவுக்கு, அதாவது நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம வந்து இதுல சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுலயே நல்ல ஒரு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. பாருங்க, ஒரு தக்காளி அளவுக்கு இதுல போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து இதுல அரைச்சுக்குவோம். மீதி இருக்க தக்காளி வெங்காயம் வதங்கின உடனே இதுல சேர்த்துக்குவோம். இது மொத்தம் வந்து இது நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம மீன் குழம்பு பொடி போடலாம். பாருங்க, இந்த ஸ்பூன்லயே நாலு ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா இதை தான் நான் சேர்க்கிறேன். பாருங்க, இதையும் நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இப்போ அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, இதையும் நல்லா நைஸா அரைச்சி வச்சிருக்கோம். இதையும் இதுல ஊற்றிடலாம். இது மதுரை ஸ்டைல் மீன் குழம்பு, ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். இதையும் மறுபடியும் வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் எல்லாம் கொதிக்கும் போது இன்னும் திக்காகும் உங்களுக்கு குழம்பு. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக இந்த மாதிரி மூடி வைங்க, ரொம்ப மூடி வச்சிங்கன்னா பொங்கிரும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தலைப்புலன்னு ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். பாருங்க, இப்போ குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, இந்த டைம்ல நம்ம இந்த வெறா மீன் எல்லாமே தலை வால் எல்லாமே நடுத்துண்டா எல்லாம் போட்டுடலாம். பாருங்க, வெறா மீன் தலை இப்படி தான் இருக்கும். பாருங்க, இன்னுமே கலந்து விட வேண்டாம், அப்படியே கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். லேசாக மட்டும் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். பாருங்க, இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆடை படிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருந்தாலே மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, ஏன்னா எல்லாருமே தண்ணியாக சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.